R.J.பாலாஜி இன்று ஜூன் 20 தனது 39வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். மேலும் அவர் சமூக ஊடக போக்குகளில் முதலிடத்தில் உள்ளார். இவர் சென்னையில் ரேடியோ ஜாக்கியாக புகழ்பெற்றார். அவர் ஒரு பிரபலமான வானொலி நிலையத்துடன் தனது வாழ்க்கையை தொடங்கினார். விரைவில் அவரது நகைச்சுவை ஈடுபாட்டுடன் கூடிய ஹோஸ்டிங் பாணிக்கு பெயர் பெற்றார். அவரது உண்மையான பெயர் பாலாஜி பட்டுராஜ். ரேடியோ ஜாக்கியாக தனது வெற்றிகரமான பயணத்தின் காரணமாக அவர் R.J.பாலாஜி என்ற மேடை பெயரை ஏற்றுக்கொண்டார். அவர் கிராஸ்டாக் என்ற தலைப்பில் தனது நிகழ்ச்சிக்காக மிகவும் பிரபலமானவர். அதில் அவர் சில சினிமா நட்சத்திரங்கள் உட்பட பலரை கேலி செய்தார். அவர் பரோபகார நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். பின்தங்கிய குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் இயற்கை பேரழிவுகளின் போது நிவாரண முயற்சிகள் போன்ற காரணங்களை அவர் ஆதரித்துள்ளார். இந்தியாவில் பல்வேறு சமூக பிரச்சினைகள் குறித்து குரல் கொடுத்து வருகிறார். நீர் பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொது சுகாதாரம் போன்ற தலைப்புகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் தனது தளத்தை பயன்படுத்தினார். தனது சினிமா பயணத்தை தவிர அவர் தொழில்முனைவோராகவும் பணியாற்றியுள்ளார். அவர் பொழுதுபோக்கு மற்றும் ஊடகங்கள் தொடர்பான வணிகங்களில் ஈடுபட்டுள்ளார். தனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அப்பால் தனது மாறுபட்ட ஆர்வங்களை வெளிப்படுத்துகிறார். ஆனால் அவர் ஒரு புதிய களத்தில் நுழைய விரும்பாததால் பொழுதுபோக்கு துறையில் சிக்கிக்கொண்டார். அவர் சில தலைப்புகளில் தனது நையாண்டிக்கு பெயர் பெற்றவர். ஆரம்பத்தில் கிரிக்கெட்டை பற்றி எதுவும் தெரியாத அவர் இப்போது பிரபலமான கிரிக்கெட் வர்ணனையாளராக மாறிவிட்டார். மேலும் அவர் பல விளையாட்டு நிகழ்வுகளில் வர்ணனை செய்ய மாறிவிட்டார். அவர் உன்னை அறிந்தால் என்ற பிரபலமான பாட்காஸ்டை தொகுத்து வழங்குகிறார். அங்கு அவர் பல்வேறு பிரபலங்களுடன் நேர்மையான உரையாடல்களில் ஈடுபடுகிறார். அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை பற்றி விவாதிக்கிறார். நகைச்சுவை நடிகராக தனது சினிமா பயணத்தை தொடங்கிய அவர் முன்னணி நடிகராக மாற தனது திறமைகளை நன்கு வளர்த்து கொண்டார். மேலும் அவர் தனது திரைப்படங்கள் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். அவர் வளர்ச்சி பணிகளில் ஒரு இயக்குநராகவும் மாறிவிட்டார். மேலும் அவர் ஒரு இயக்குநராகவும் பல வெற்றிகரமான படங்களை வழங்கியுள்ளார். ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்குத் துறையின் பல்வேறு அம்சங்களில் அவர் மாறுபட்ட திறமைகள், ஆர்வங்கள் மற்றும் பங்களிப்புகளை இந்த அதிகம் அறியப்படாத உண்மைகள் விளக்குகின்றன.